Hello, okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மாமன்னன் கோட்டைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அருண் அம்பலம் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்ட மாங்குளம் பாச தளபதி சாரதி அன்பு தம்பிகள் அருவிமலை கருப்பசாமி துணையோடு எம் கே பி முத்துக்கருப்பன்பட்டி பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க உங்களது கரகோஷ. அப்பே சப்ஸ்டியூட், அப்பே சப்ஸ்டியூட், சப்ஸ்டியூட் ஆரவாரம் பண்ணக்கூடாது. சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம் கவனம். ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் அருணம்பலம் சார்பாக மதுரை மாங்குளம் பாசத்தளபதி சாரதி அன்பு தம்பிகள் அருவிமலை கருப்பசாமி துணையோடு எம் கே பி முத்துக்கருப்பன் பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்கள் அறிமுக களத்தில் வெற்றி வாகை சூடினார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அண்ணே, அடுத்த.